نحمده ونستعينه ونستغفره ونؤمن به نتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد صلى الله عليه وسلم. عرش استواء تدلياتك كن هوية تنزلاتك النور الأزهر والسر الأبهر الفرد الجامع والوتر الواسع صلاة نشاهد بها عجائب الملكوت واستجل بها عرائش الجبروت واستمطر بها غيوض الرحموت وأرتاض بها نلاقة الناسوت البهموت يا له تكل ناسوت يا الله. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா மனித இனத்தையும் ஜின்வனத்தையும் தன்னை வணங்க படைத்திருப்பதாக குர்ஆனிலே கூறுகிறார். அவன் படைத்த எல்லா படைப்புகளும் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்து கொண்டு வணங்கிக் கொண்டேதான் இருக்கிறது. குர்ஆனிலே அல்லாஹு தஆலா இதனை தெளிவாகவே சுட்டி காட்டுகிறார். மலக்குகள் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறார்கள். மலைகள், தாவரங்கள், ஏனைய உயிர்கள் எல்லாமே அல்லாஹுவை வணங்கிக் கொண்டிருக்கின்றன. அப்படி இருக்க மனிதனை மாத்திரம் வணங்குவதற்காக படைத்திருக்கிறேன், மனிதனையும் ஜின்னையும் வணங்குவதற்காக படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவதனுடைய இரகசியம்தான் என்ன? எல்லாவற்றையும் அல்லாஹ்வை வணங்குவதற்காகத்தான், அல்லாஹ் தஸ்பீஹ் செய்வதற்காகத்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறார். அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டேதான் எல்லாமே இருக்கின்றன. அப்படி என்றால் மனிதனுக்கும் ஜின்னுக்கும் ஏன் தனியான இந்த கட்டளை? ஏனைய படைப்புகள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வதாக கூறுகிறான். ஆனால் மனிதனையும் ஜின்னையும் வணக்கத்தின் மூலமாக அடையாளப்படுத்துகிறார். இபாதத்துக்கும் தஸ்பீஹுக்கும் இடையில் உள்ள வேறுபாடு என்ன? இதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். தஸ்பீஹு தக்தீசுகள் என்பது அல்லாஹுவை பரிசுத்தப்படுத்துகின்ற திருநாமங்கள், அல்லாஹுவை புகழுகின்ற திருநாமங்கள். இபாதத்து என்பது பணிவினுடைய பொருளை குறிக்கின்ற, இழிவினுடைய பொருளை கொடுக்கின்ற ஒரு சொல். மனிதனுடைய செயலில் இழிவு இருக்கிறது. மனிதன் இழிவாக, தாழ்மையாக, பணிவாக தன்னை தாழ்த்தி இருக்க வேண்டும் என்ற நிர்பந்தத்தோடு அவன் படைக்கப்பட்டிருக்கிறான். என்ன காரணம்? நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சொர்க்கத்தில் தான் படைத்தார். சொர்க்கத்தில் தான் குடியிருக்கச் செய்தார். வானத்தில் இருக்கின்ற எந்த ஒரு படைப்பும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதில்லை. வானத்தில் எந்த விதமான பாவங்களும் நிகழ்வதில்லை. பூமியில் உள்ள ஏனைய உயிர்களிலிருந்தும் எந்த விதமான பாவங்களும் மாறுபாடுகளும் வருவது கிடையாது. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா சொர்க்கத்திலே படைத்து தன்னுடைய திருநாமங்கள் பற்றிய எல்லா அறிவையும் அவர்களுக்கு கொடுத்து மலக்குகளுக்கு முன்னால் அவர்களை கண்ணியப்படுத்தி வைத்தார். இந்த பூமியினுடைய பூமிக்கு சாட்டப்பட்ட எல்லா மலக்குகளையும் அழைத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சுஜூது செய்யுமாறு அல்லாஹ் பணித்த போது இந்த பூமிக்கு சாட்டப்பட்ட மலக்குகளின் குழுவுக்கு தலைவனாக இருந்த இப்லீஸை தவிர்த்து ஏனையோரெல்லாம் அவர்களுக்கு சுஜூது செய்தார்கள். இப்லீஸ் மாத்திரம்தான் சுஜூது செய்ய மறுத்தான். அல்லாஹுடைய லானத்துக்கு ஆளானான். ஜின் இனத்தைச் சேர்ந்த அந்த இப்லீஸ் முதன் முதலாக பாவத்தை செய்த காரணத்தினால் அல்லாஹ்விடமிருந்து அவன் தூரமாக்கப்பட்டான். உயர்நிலையிலிருந்த நம்மை ஆதத்தின் மூலமாகவே கடைநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்றும் வேக்காடு கொண்ட இப்லீஸ் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அவருடைய சந்ததியை வழிகெடுக்க பாவத்தில் அவர்களையும் தன்னை போன்று ஆக்க கங்கணம் கட்டினான். அவருடைய முயற்சியினுடைய விளைவாக சொர்க்கத்தில் அல்லாஹ் தடுத்திருந்த கனியை புசிக்கச் செய்தான். அதன் மூலமாக வாசா ஆதமு ரப்பஹு, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய ரப்புக்கு மாறு செய்து விட்டார் என்ற ஒரு பழி அவர்களுக்கு இப்லீஸின் மூலமாக ஜின் வர்க்கம் பாவத்திற்கு காரணமானது. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய இந்த செயலின் மூலமாக மனித சமூகமும் பாவம் செய்யக்கூடிய இயல்புள்ளவர்களாக மாற்றப்பட்டார்கள். இந்த பாவம் இவர்கள் மூலமாக முதன் முதலாக வந்த காரணத்தினால் இந்த இரண்டு பேரும் அல்லாஹுவை பணிந்து வணங்க வேண்டும் என்று நிர்பந்திக்கப்பட்டார்கள். மனிதன் ஏனைய படைப்புகள் எல்லாமே அல்லாஹுடைய திருநாமங்களின் வெளிப்பாடுகள் தான். படைப்புகள் எல்லாம் அல்லாஹுடைய திருநாமங்களின் வெளிப்பாடுகளாகவே அமைந்திருக்கின்றன. அல்லாஹுடைய திருநாமங்கள் ஒரே இயல்பு ஒரே அர்த்தம் கொண்டவைகளாக இல்லை. அவற்றில் ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடான இரு தன்மைகள் இருப்பதனை பார்க்க முடியும். அவன் முதலானவன், இறுதியானவன், ஒளியானவன், உள்ளானவன், கண்ணியப்படுத்துகின்றவன், இழிவுபடுத்துகின்றவன், நேர்வழி காட்டுபவன், வழிகெடுப்பவன், இவையெல்லாம் ஒன்றுக்கொன்று எதிரான இரண்டு பண்புகள். அல்லாஹ் மனிதனையும் தவிர ஏனைய படைப்புகளை, ஜின்களைத் தவிர ஏனைய படைப்புகளை ஒரு திருநாமத்தின் மூலமாகத்தான் படைத்திருக்கிறார். அவை கஹாரியத்து ஜப்பாரியத்து என்ற திருநாமத்தின் மூலமாகத்தான் அல்லாஹ் ஏனைய படைப்புகளை படைத்திருக்கிறார். அதனால் அவை தலை நிமிர்ந்து தான் நினைத்தபடி செயல்பட முடியாது. அல்லாஹுடைய ஆதிக்கத்துக்கு கட்டுப்பட்டே அவை செயல்பட வேண்டும். விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவ்வாறுதான் இருக்க முடியும். அல்லாஹுடைய ஆதிக்கத்திலிருந்து அவர்கள் ஒருபோதும் வெளியேற முடியாது. அவர் நிர்பந்தமாக கட்டுப்பட்டவர்களாக இருக்க அந்த கட்டுப்பாடு இருக்கின்ற காரணத்தினால்தான் அவர்களில் பாவம் வருவது. லா யாசூனுல்லாஹ மா அமரஹும், மலக்குகள் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்வதில்லை என்று அல்லாஹ் கூறுகிறார். அல்லாஹ் அவர்களுக்கு என்ன கட்டளையிட்டாலோ அதே கட்டளையை அவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். நின்று கொண்டு, ருக்கு செய்து கொண்டு, சுஜூது செய்து கொண்டு, அவர்கள் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருப்பார்கள். அதனால் கட்டுப்பாடும் அடக்கும் முறைக்குள்ளும் அவர்கள் இருக்கின்ற காரணத்தினால் அங்கு பாவம் வருவதில்லை. அதனால் அவர்கள் வழிநடத்தப்பட வேண்டியதோ, அறிவூட்டப்பட வேண்டியதோ, அவர்கள் அடக்கப்பட வேண்டியதோ அவசியமே இல்லை. மிருகங்களை பற்றி அல்லாஹ் கூறுகின்ற பொழுது அமாமின் தாபத்தின் இல்லாஹு ஆஹிதும் பின் நாசியா, எல்லா மிருகங்களுடைய முன்னெற்றி ரோமம் அல்லாஹுடைய பிடியில் இருக்கிறது. ஒரு மனிதனை இழிவுபடுத்த வேண்டும், அடக்க வேண்டும் என்றால் அரபிகள் அவனுடைய முன்னெத்தம் ரோமத்தை தான் பிடிப்பார்கள். தன்னுடைய ஆதிக்கத்தையும் பலத்தையும் பிரயோகிப்பதற்கு அவருடைய முன்ன முன்னெற்றி ரோமத்தை தான் பிடிப்பார்கள். அவருடைய அந்த வழக்கத்தை ஒட்டி அல்லாஹ் கூறுகிறான், எல்லா மிருகங்களுடைய முன்னெற்றி ரோமம் தன்னுடைய கையில் இருக்கிறது. பொருள் என்ன? தன்னுடைய ஆதிக்கத்தில் அவர்கள் இருக்கிறார்கள், அதை அவர்களால் மீற முடியாது. அவர்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள், அதிலிருந்து அவர்கள் அகல முடியாது. அதனால்தான் அவர்களில் எந்த விதமான பாவங்களும் வருவதில்லை. ஆனால் மனிதன் அவ்வாறான பண்புகள், அவ்வாறான திருநாமங்களினால் படைக்கப்பட்டவன். மனிதன் அல்லாஹுடைய இரக்கத்தோடு தொடர்பான திருநாமங்களின் மூலமாக படைக்கப்பட்டிருக்கிறார். ரஃபு, ரஹமத்து, லுத்துஃபு, ஹன்னான் என்ற திருநாமங்களின் மூலமாகத்தான் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறார். அதனால் மனிதனிலே அல்லாஹுடைய ஆதிக்கம், கஹாரியத்து, ஜப்பாரியத்து, கிப்ரியாயத்து முழுமையாக வெளியாகுவதில்லை. இதனால் தான் மனிதனிலே பாவங்கள் ஏற்படுகின்றன. இந்த பாவங்கள் தான் அல்லாஹுக்கும் அவனுக்கும் இடையில் இடைவெளியையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அந்த இடைவெளியை ஏற்படுத்தி கொடுக்கின்ற காரணத்தினால் தான் அல்லாஹு தாலா அவர்களை பணிய வைப்பதற்காக இபாதத்தை கடமையாக்கி வைத்திருக்கிறார். இபாதத்து என்றால் என்ன பொருள்? இபாது என்றால் என்ன பொருள்? இபாதென்றால் அடிமை என்று பொருள். இபாதத்து என்றால் பணிவினுடைய உச்சம் என்று பொருள். அடிமை எப்பொழுதும் பணிந்துதான் இருக்க வேண்டும். பணிவை வெளிப்படுத்துவது இபாது. தன்னுடைய செயலில் பணிவின் உச்சத்தை வெளிப்படுத்துவது இபாதத். அல்லாஹ் ஒருவன், அவன் தனித்தவன், தன்னை படைத்தவன் அவன்தான், எல்லாவற்றையும் இயக்குபவனும் அவன்தான். அவன் முழு ஆற்றல் கொண்டவன், தன்னிகரற்றவன், சுயமாக எல்லாவற்றையும் செய்பவன், எவரிலும் எந்த தேவையும் அற்றவன், எல்லாம் அவனின் பால் தேவை உள்ளவைகள் என்று அவன் அல்லாஹ்வை பற்றி நம்ப வேண்டும். இவைதான் ருபூபியத்தினுடைய பண்புகள். இந்த ருபூபியத்தின் பண்புகள் முழுமையாக இருக்கின்றவனுக்குத்தான் இலாஹு என்று பெயர். ருபூபியத்தின் பண்புகளை முழுமையாக பெற்றவனுக்குத்தான் உலூஹியத் இருக்கிறது. அந்த உலூஹியத்தினுடைய முழுமையான பொருளை கொடுக்கின்ற ஒரு பெயர்தான் அல்லாஹ் என்பது. அதனால் அல்லாஹ் என்பது இஸ்முல் ஆலமாக அமைந்திருக்கிறது. அல்லாஹ் என்ற திருநாமம் அல்லாஹ்வுக்கு மாத்திரம் சாத்தியத்தான திருநாமமே தவிர அடுத்தவர்களுக்கு அதில் எந்த விதமான பங்கு கிடையாது. அல்லாஹ் அல்லாத எவருக்கும் அல்லாஹ் என்று கூற முடியாது. யாராவது ஒன்றை பார்த்து ஒருவரை பார்த்து அவரும் அல்லாஹ் என்று கூறினால் அவர் ஜிந்திக் என்பதுதான் ஷரியத்தின் சட்டமாகும். அவர் அல்லாஹ்வினுடைய பொருளை புரிந்து கொள்ளாத விளங்காத ஒருவராகத்தான் இருக்க முடியும். ஆகவே தெய்வீகத்தின் திருநாமங்கள் தெய்வீகத்தினுடைய எல்லா தன்மைகளையும் முழுமையாக பெற்ற ஒன்றுக்கு பெயர்தான் அல்லாஹ் என். திருநாமங்கள் ஒவ்வொன்றும் அததன் பொருளை மட்டுப்படுத்தி கொள்ளுமே தவிர ஏனைய திருநாமங்களின் பொருள்களை கருத்துக்களை உள்வாங்க மாட்டாது. அதனால் ஒரு திருநாமம் அல்லாஹுடைய கருத்தை வெளிப்படுத்துவதாக அமையாது. ஒவ்வொன்றும் தனித்தனியான பொருள்கள் கொண்டிருக்கின்றன, ஒன்றோடு ஒன்று தொடர்பு இல்லாமல். ஆனால் அல்லாஹ் என்பது எல்லா திருநாமங்களின் பொருளையும் அது பொதிந்து நிற்கிறது. அல்லாஹ்வுடைய திருநாமங்களுக்கு வெளிப்பாடு உண்டு, அல்லாஹ்வுக்கு வெளிப்பாடு கிடையாது. அல்லாஹ்வுடைய திருநாமங்களுடைய வெளிப்பாடை தன்னிலே காண முடியும். அதனால் அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் அஸ்மா தஹல்லுக் என்று சொல்லப்படும். அந்த திருநாமத்தை தன்னுடைய குணமாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய திருநாமங்கள். ஆனால் அல்லாஹ் என்ற திருநாமம் அல்ல, அது தாத்துக்குரிய பெயர். ஆகவே அல்லாஹ் என்ற அந்த திருநா அந்த பெயரை நாம் ஒருபோதும் நாம் இன்னொருத்தருக்கு சாட்ட முடியாது. அதற்கான எந்த விதமான வெளிப்பாடும் கிடையாது. அதனால் அதற்கு இஸ்முத்த அல்லுக்கு என்று பெயர். அல்லாஹ்வோடு நாம் தொடர்பை வைத்துக் கொள்ள முடியும், ஆனால் அதை தன்னில் வெளியாக்க முடியாது. அல்லாஹுடைய அந்த கருத்தை தன்னிலே ஒருபோதும் வெளிப்படுத்த முடியாது. அப்படி வெளிப்படுத்தினால் அவரும் தெய்வீகத்தன்மை உள்ளவராக உலூகியத்துக்குரியவராக ஆகி விடுவார். இந்த வேறுபாட்டை புரியாத ஒரு சிலர்தான் இன்று பிழையான சில கருத்துக்களை ஞானம் என்ற பெயரில் மக்களுக்கு மத்தியில் பருத்தி கொண்டு திரிகிறார்கள். எந்த ஒரு சூஃபியும் இந்த பொருளை சொல்லவே இல்லை. ஷேக் அல் அக்பர் முஹியுத்தீன் இப்னு அரபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஃபுத்துஹாத்துல் மக்கியாவின் இரண்டாவது பாகத்தில் இதை பற்றி மிக தெளிவாகவே சொல்லி காட்டுகிறார்கள். ஃபுசூசுல் ஹிக்கம் முதலாவது ஃபஸ்ஸிலும் இதை பற்றி மிக தெளிவாகவே சொல்லி காட்டுகிறார்கள். அதனால் இந்த விஷயத்தில் மிகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். அல்லாஹ் என்பது வாஜிபுல் வுஜூதான ஒன்றுக்கான ஒரு பெயரை தவிர ஒரு படைப்புக்கு சூட்டப்படுகின்ற பெயர் இல்லை என்பதனையும் தெளிவாகவே தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய திருநாமங்களில் இரக்கத்தோடு தொடர்பான திருநாமத்தின் வெளிப்பாடாக மனிதன் இருக்கின்ற காரணத்தினால்தான் மனிதனுக்கு அல்லாஹு தாலா இரக்கத்தை கொடுத்திருக்கிறான், மன்னிப்பை கொடுத்திருக்கிறான். மனிதன் பாவம் செய்தாலும் மன்னிக்கின்றவனாக அல்லாஹ் இருக்கின்றான். ஆகவே அல்லாஹுவை இபாதத்து செய்வது என்றால் பொருள் என்ன?
தன்னுடைய செயலில் அல்லாஹ்வுக்கு முன்னால் தன்னுடைய பணிவை வெளிப்படுத்துவது. தன்னை ஒரு அடிமை என்று நினைத்து அல்லாஹ் எஜமான் என்று விளங்கி அவனுடைய கட்டளைக்கு பணிந்து கட்டுப்பட்டு செயல்படுகிறேன் என்ற அந்த எண்ணத்தோடு செய்கின்ற அந்த செயலைத்தான் இபாதத்து சொல்லப்படும். ஆகவே ஒரு மனிதன் தன்னுடைய இபாதத்தில் ஒரு எண்ணம்தான் இருக்க வேண்டும். தான் யாருக்காக இபாதத்து செய்கின்றோமோ அவன் ஒருவன்தான், அவன் மட்டும்தான் ருபூபியத்தினுடைய உலுகியத்தினுடைய பண்பை பெற்றவன். அவன் மாத்திரம்தான் அவனை வணங்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டவன். தனக்கான ரிசுக்குகளும் தனக்கான எல்லா சாதத்தான பாக்கியங்களும் அவன் மூலமே நமக்கு கிடைக்கின்றன. அதனால் இபாதத்து என்பது அல்லாஹ் தனக்கு செய்த நிஅமத்துக்கு செய்கின்ற ஒரு நன்றியாக அமைந்திருக்கிறது. நன்றியினுடைய யதார்த்தமான தன்மை என்ன? அல்லாஹ் அவன் மாத்திரம்தான் தனக்கு நிஅமத்தை செய்கின்றான். தனக்கான அந்த நிஅமத்துக்கான உரித்தாளி அவன் மாத்திரம்தான். ஆகவே அதை விளங்கி அவனை சந்தோஷப்படுத்துவது, அல்லாஹ் தந்த நிஅமத்தை அவனுக்கு விருப்பமான வழியில் செலவழிப்பது. அல்லாஹ் யாருக்காவது நிஅமத்தை வழங்கியிருந்தால் அவர்களிலே நாம் எரிச்சல் கொள்ளாமல் இருப்பது, தனக்கு எது விருப்பமோ அதையே அடுத்தவனுக்கும் தான் ஈந்து கொடுப்பது, இவையெல்லாம் சுக்குரனுடைய அடையாளங்கள். அந்த சுக்குரனுடைய அடையாளத்தில் ஒன்றுதான் அல்லாஹ்வை நாம் பெருமைப்படுத்துவதை, புகழுவது. அந்த புகழுக்குத்தான் ஹம்து என்று சொல்லுகிறோம். அவை இபாதத்து என்பதும் அல்லாஹ் தனக்கு செய்த அந்த நிஅமத்தை சொல்லி காட்டுவதும் அதற்கு நாம் செய்கின்ற பணிவும் தன்னுடைய செயலினால் அல்லாஹுவை சந்தோஷப்படுத்துவதும் அந்த செயலின் மூலமாக அல்லாஹுடைய சந்தோஷத்தினால் மேலும் மேலும் அந்த அருள் பாக்கியங்கள் கிடைக்க வேண்டும் என்று ஆசை வைப்பது. இந்த இபாதத்தின் மூலமாக ஒரு மனிதன் இரண்டு விதமான பிரயோசனங்களை அடைகின்றார். ஒன்று வெளிப்படையானது, அடுத்தது அகமிய ரீதியானது. வெளிப்படையானது என்ன? அல்லாஹுடைய கட்டளைகளை அவன் நிறைவேற்ற வேண்டும், அவன் விலக்கியதிலிருந்து தவிர்ந்திருக்க வேண்டும். அல்லாஹுடைய கட்டளைகள், அல்லாஹுடைய கடமைகள் தொழ வேண்டியது, நோன்பு பிடிக்க வேண்டியது, வசதி இருந்தால் ஜகாத்து கொடுக்க வேண்டியது, வசதியும் உடல் பலமும் போக்குவரத்துக்கான சாதகமான நிலையும் இருந்தால் ஹஜ்ஜு செய்ய வேண்டியது, திருக்குர்ஆன் ஓத வேண்டியது, தர்மங்கள் செய்ய வேண்டியது, நன்மை தின்மைகளை அடுத்தவர்களுக்கு சொல்லி காட்டி நலதின் பக்கம் அவர்களை அழைத்து தீயதிலிருந்து தடுக்க வேண்டியது, அல்லாஹுவை நேசிக்க வேண்டியது, இவையெல்லாம் கடமை இபாதத்தாகும். உடலினால் செய்கின்ற செயல்பாடுகள், அல்லாஹ் சில உறுப்புக்களை நமக்கு தந்திருக்கிறான் அமானிதமாக, அதை அமானிதம் என்று நினைத்து நாம் அதை பேணி நடக்க வேண்டும். சில புலன்களை தந்திருக்கிறான் தகவல் பெற்று நம்மை நாம் திருத்திக் கொள்வதற்காக, விளங்கிக் கொள்வதற்காக, அவற்றினால் பாவங்கள் வராமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இவையெல்லாம் இபாதத்தின் வகைகள்தான். அவை இபாதத்து என்பது ஒட்டுமொத்தத்தில் சொல்வதாயிருந்தால் அல்லாஹ் தந்த ஒவ்வொரு நிஅமத்தையும் நாம் அவன் விரும்புகின்ற வழியில் சரியாக செயல்படுத்த வேண்டும். இந்த உடலினால் செய்கின்ற இபாதத்தின் ஒரு முழுமை என்னவென்றால் அவனிலிருந்து தக்குவா என்ற அந்த உயர் பண்பு வெளியாகுவது. தக்குவா என்ற உயர் பண்பு அவனிலிருந்து வெளியானால்தான் அவனுடைய இபாதத்தில் பயன் இருக்கிறது, பிரயோசனம் இருக்கிறது என்று பொருளாகும். ஒரு மரத்தை நாட்டுவதனுடைய பிரதானமான நோக்கம் அதிலிருந்து பலன் பெறுவது, கனிகளை பெறுவது. ஆகவே இபாதத்தினுடைய கனி என்னவென்றால், பிரயோசனம் என்னவென்றால் தக்குவா. ஒரு மனிதனிடத்தில் தக்குவா வர வேண்டுமா இருந்தால் அல்லாஹ்விடம் இருந்து அவனுக்கு ஹிதாயத்து கிடைக்க வேண்டும். தான் செய்வது சரி பிழை என்பதை விளங்குகின்ற அறிவு அவனுக்கு கிடைக்க வேண்டும். இதற்கு பெயர்தான் ஹிதாயத். சரி பிழையர் விளங்கினால் மாத்திரம் அவர் மேற்வழி விட்டுவிட முடியாது. அவர்களிருந்து தக்குவா வரப்போவதில்லை. அதை செய்வதற்கு அல்லாஹ்விடமிருந்து ஒரு ஆற்றல், ஒரு உதவியும் கிடைக்க வேண்டும். அதற்கு பெயர் தக்குவா அல்ல தௌஃபீக். ஆகவே ஹிதாயத்துக்கு தான் விளங்கியது அறிந்ததை செயல்படுத்துவதற்கு ஒரு தௌஃபீக் அல்லாஹ்விடமிருந்து ஒரு உதவி கிடைக்க வேண்டும். இந்த இரண்டும் கிடைத்தால்தான் ஒரு நல்ல செயல் அவளிருந்து வர முடியும். அந்த தௌஃபீக்கு கிடைத்த அந்த செயல் அல்லாஹுவிற்கு மாத்திரம் என்று மனதில் நினைத்து கூலியை அவனிடமிருந்து மட்டும் எதிர்பார்ப்பது என்ற உயர் குறிக்கோளோடு செய்யப்படுகின்ற பொழுது மாத்திரம்தான் அந்த இபாதத்தில் புனிதம் இருக்கும். அந்த எண்ணத்துக்குத்தான் இஹ்லாஸ் என்று சொல்லப்படும். ஆகவே இஹ்லாஸ் ஆன அமல்கள் மாத்திரம்தான் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். இஹ்லாஸான அமல்களின் மூலமாகத்தான் தக்குவாவும் மலர முடியும். தக்குவா ஒரு மனிதனில் வர வேண்டுமாயிருந்தால் அவன் இச்சை தரக்கூடிய செயல்களிலிருந்து தவிர்ந்திருக்க வேண்டும். ஊன் ஆசை, போக ஆசை, இவையிலிருந்து அவன் தன்னை பாதுகாக்க வேண்டும். தன்னுடைய வயிற்றை, தன்னுடைய அபத்தை அவன் பேண வேண்டும். ஹராமான சந்தேகமான உணவிலிருந்து தன்னை பாதுகாக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த உணவிலிருந்து அவனுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த சக்தி புனிதமானதாக இருக்கும். இபாதத்து செய்வதற்கு உடலிலே சக்தி வேண்டும். அந்த சக்தி ஆகாரத்தின் மூலமாக கிடைக்கிறது. ஆகாரம் அல்ஹால் ஹலாலா இருந்தால் அதனால் கிடைக்கின்ற சக்தியும் ஹலாலாக இருக்கும். ஹலாலான சக்தியினால் இபாதத்து செய்வதில் உற்சாகம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், ஷைத்தானுடைய ஊடுருவல் அங்கு இருக்க மாட்டாது. ஆகவே இபாதத்து செய்வதற்கு ஆகாரத்தை நாம் முதலில் பார்க்க வேண்டியது மிக முக்கியம் என்று மார்க்கம் சொல்கிறது. ஒரு மனிதன் காம உணர்வு உள்ளவனாக இருந்தால் அவனுடைய அறிவிலே தெளிவு இருக்காது, அவனுடைய செயலிலே ஒரு நிதானம் இருக்காது, அவனுடைய மனதிலே அமைதி இருக்காது. அதனால் காமத்தை அவன் கட்டுப்படுத்த வேண்டும். திருமணத்தின் மூலமாக அல்லது பசியின் நோன்பின் மூலமாக காமத்தை கட்டுப்படுத்தினால் அவனுடைய மனம் தெளிவாக இருக்கும், அவனுடைய சிந்தனையில் தெளிவு இருக்கும், அவனுடைய செயலிலே ஒரு புனிதமும் தூய்மையும் இருக்கும். அதனால் இஹ்லாஸின் மூலமாக செய்யப்படுகின்ற அந்த வணக்கத்தின் மூலமாகத்தான் அவனிடத்திலே தக்குவா வரும். ஆகவே ஆரம்ப கட்டமான அந்த இச்சை தரக்கூடியவையிலிருந்து தன்னை பாதுகாக்கின்ற அந்த நிலையை அவன் அடைந்தால் அவனை பத்தினி என்று சொல்லப்படும். ஹராமானவைகளிலிருந்து தன்னை முழுமையாக பாதுகாத்தால் வராய், பேணுதல் உள்ளவன் என்று சொல்லப்படும். ஹராம் வரக்கூடிய வழிகளிலிருந்தும் தன்னை பாதுகாத்தால் அவனைத்தான் முத்தகி என்று சொல்லப்படும். ஆகவே தக்குவாதான் தன்னுடைய இபாதத்தினுடைய வெளிப்படையான செயல்பாட்டினுடைய ஒரு முழுமையாக அமைந்திருக்கிறது. இந்த தக்குவாவுடைய நிலையில் அவன் உயர்ந்தால்தான் அவனுடைய அகமிய நிலைகள் அவனுக்கு திறக்கும். அகமிய நிலை என்பது மனதின் பண்புகள், மனதினுடைய யதார்த்தங்கள், மனதினுடைய ஹக்கீக்கத்துக்கள். ஆகவே ஒரு மனிதனிடத்திலே தக்குவா வர வேண்டுமாயிருந்தால் இரண்டு காரியங்கள் முழுமையாக செயல்பட வேண்டும். ஒன்று கடமைகள், ஃபர்லுகள். அந்த கடமையான ஃபர்லுகளை செய்வதற்கு பெயர்தான் ஷரியாத். அந்த கடமைகளிலிருந்து அவன் மேலதிகமான பிரயோசனங்களையும் கடமைகளை முழுமைப்படுத்தி அழகுபடுத்துவதும் சுன்னத்தான காரியம். கடமைகளுடைய ஒழுக்கத்தை சுன்னத்துத்தான் சொல்லிக் கொடுக்கிறது. பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்மாதிரியில்தான் அமலுடைய பேணுதலையும் தக்வாவினுடைய வழிகாட்டுதலையும் அவன் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்தை அவன் முழுமையாக பின்பற்ற வேண்டும். சுன்னத்துக்கள் பர்லில் ஏற்படுகின்ற குறைகளை நீக்கி அதை பரிசுத்தப்படுத்தி முழுமைப்படுத்துகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியும் இருக்கிறார்கள். ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதும் அதிகமான நெருக்கத்தை பெறுவதும் சுன்னத்தின் மூலமாகத்தான். அவன் சுன்னத்தின் மூலமாக தன்னுடைய கடமைகளை அவன் ஒழுங்குபடுத்தி அழகுபடுத்தி தக்குவாவை அவன் அடைந்து விட்டால் அவனுக்கு கிடைக்கின்ற பெரியதொரு பாக்கியம் என்ன தெரியுமா? அல்லாஹ் கூறுவதாக பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய அடியான் சுன்னத்தான அமல்களினால் தொடர்ந்து என்னை நெருங்கிக் கொண்டே இருப்பார், அவனை நான் நேசிக்கிற வரையில். அவனை நேசித்து விட்டால் அவன் பார்க்கின்ற பார்வையாக, கேட்கின்ற கேள்வியாக, அவன் விரிக்கின்ற நடையாக, அவன் விரிக்கின்ற கரமாக, நடக்கின்ற நடையாக நான் ஆகிவிடுவேன் என்று அல்லாஹ் கூறுகிறார். இதுதான் இபாதத்தினால் கிடைக்கின்ற பயன், தக்குவாவின் மூலமாக கிடைக்கின்ற பலன். ஒரு மனிதன் கண்ணினால் மூலமாக கண்ணின் மூலமாக தான் காட்சிகள் பற்றிய அறிவை பெறுகிறார், காதினால் தான் ஒலிகள் பற்றிய அறிவை பெறுகிறார். ஒருவன் பலம் பெறுவது தன்னுடைய கையினால், அவன் நடப்பது கடப்பது அடுத்தவர்களை சந்திப்பது காலினால். இங்கு உறுப்புகளும் புலன்களும் சொல்லிக் காட்டப்படுகின்ற ஒரு உண்மை என்னவென்றால், அவன் பல்வேறு வழிகளிலிருந்து எல்லா திசைகளிலும் இருந்து அறிவை பெறுகிறான். எல்லா பக்கத்திலிருந்தும் எல்லா திசைகளிலிருந்தும் எல்லா நிலையிலிருந்தும் அவன் ஆதிக்கத்தையும் அதிகாரத்தையும் அறிவையும் பெறுகிறான். காலத்தை கடக்கிறான். அவன் இந்த சட உலகிலிருந்து அவன் மலக்கிரத்தின் உலகத்துக்கு அவன் தன்னை பிரவேசிப்பதற்கான லைசன்ஸ் உத்தரவாதத்தை அவன் பெற்றுக் கொள்கிறான். இதுவரையில் அவனுக்கு தடையாய் இருந்தவர்கள் அவனுக்கு நிதர்சனமாக மாறுகிறார்கள். எவையெல்லாம் தடையாக திரையாக இருந்தனவோ அவையெல்லாம் அகற்றப்பட்டு ஒவ்வொன்றினுடைய யதார்த்தத்தை அவன் பார்க்கின்ற, புரிகின்ற, விளங்குகின்ற திறமையையும் பெறுகிறான். அல்லாஹ் இந்த நிலையை ஒரு மனிதனுக்கு கொடுத்தால் அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் தன்னில் ஒளியாக்குகின்ற ஒளியாகின்ற தகுதியை அவன், இந்த நிலை ஒரு மனிதனுக்கு வருமா இருந்தால் அவன் ஹக்கீக்கத்து என்ற அந்த பகுதிக்குள் அவன் கால் வைக்கிறான். ஹக்கீக்கத்தினுடைய பிரயோசனம் என்ன தெரியுமா? அவனுடைய மனதிலிருந்து அல்லாஹ்விடம் இருந்து சில நியாமத்துக்களை அவன் பெறுவான். அந்த நியாமத்துக்கள் மாரிஃபத், அறிவை பெறுகிறான், நூறானியத், பிரகாசத்தை பெறுகிறான், ஹக்காயிக்கு ஒவ்வொன்றினுடைய யதார்த்தங்களை அவன் தெரிகிறான், தக்காயிக்கு அந்த யதார்த்தங்களுடைய நுட்பங்களை அவன் புரிகிறான். இதுதான் ஹக்கீக்கத்தினுடைய சமராத்துக்கள், பிரயோசனங்கள். ஒரு மனிதனுடைய உயர்ச்சி இதனுடைய உயர்ச்சியில் தான் இருக்கின்றன. அவனுடைய மாரிஃபத்தினுடைய வளர்ச்சியில், அவனுடைய பிரகாசத்தின் வளர்ச்சியில் தான் ஹக்காய்க்கும் தக்காய்க்கும் வளர்ச்சி. எந்த அளவு ஹக்காய்க்கும் தக்காய்க்குகளும் அவனிலே வளர்ச்சி பெறுகிறதோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வை பற்றிய அறிவையும் ஞானத்தையும் அவன் பெறுவான். அல்லாஹ்வுக்கும் அவனுக்கும் இடையிலான நெருக்கம் இதன் மூலமாகத்தான் அதிகமாகிக் கொண்டிருக்கும். அல்லாஹ்வுடைய படைப்பினுடைய நுட்பங்களை அவன் தெரிகின்ற பொழுது அல்லாஹ்வை பற்றிய அச்சம் அவனுடைய மனதிலே அதிகரித்து கொண்டே செல்லும். இவை படிப்பினால் கிடைப்பதல்ல, ஏட்டினால் கிடைப்பதல்ல, இவை அனுபவத்தினால் கிடைப்பது. அதனால் ஒரு மனிதனுடைய ஆத்மீக வளர்ச்சி இதில் தான் தங்கியிருக்கிறது. ஒரு மனிதன் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் அதிக கண்ணியமுள்ளவனாக இருப்பதும் இவை மூலமாகத்தான். உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலான்ஹு வஃபாத்தான போது மார்க்கத்தின் மூன்றில் இரண்டு பகுதி மண்ணுக்குள் புதைந்து விட்டது என்று அலி ரலியல்லாஹு தஆலான்ஹு கூறியது அவருடைய உள்ளத்திலிருந்த இந்த ஹக்காய்க்கு தக்காய்க்கு தான். நாளை மறுமையில் எல்லோருக்கும் அல்லாஹ் ஒரு விதமாக காட்சி கொடுப்பான், ஒவ்வொரு விதமாக காட்சி கொடுப்பான். சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா தனியாக காட்சி கொடுப்பான் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது அவருடைய மனதில் இருந்த இந்த அறிவின் தகாய்க்கு ஹக்காய்க்கினுடைய வளர்ச்சி தனிமையான வளர்ச்சியினால் தான். ஆகவே இதை தன்னிலே வளர்க்க நாம் முயற்சிக்க வேண்டும். அதற்காக நாம் இபாதத்து செய்ய வேண்டும். அந்த இபாதத்தை அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டும். அந்த இபாதத்து இஹ்லாஸாக அமைந்தால் இந்த கல்வின் திரைகள் அகலும், கல்வின் கடாட்சியங்கள் புரியும், படைப்புகளுடைய யதார்த்தங்களும் இரகசியங்களும் விளங்கும், ஒவ்வொன்றுக்குள்ளும் உள்ளூராக இருக்கின்ற மலக்கூத்தினுடைய அதீத நிலைகளும் நமக்கு தெரியும். இதை அடைந்தவர் பாக்கியவான். அந்த அடைந்தவர் அடுத்தவர்களுக்கு வழிகாட்ட தகுதி உள்ளவர். இதை பெற்று கொண்டவர்தான் மறுமையில் வெற்றிக்குரியவர். ஷேத்தானுடைய தீங்கிலிருந்து முழுமையாக தன்னை விடுவித்துக் கொண்டவர், தன்னுடைய முடிவை அழகாக்கி கொண்டவர். அல்லாஹு தாலா நாம் அனைவருக்கும் அதற்கான தௌஃபீக்கையும் நற்பாக்கியத்தையும் தந்தருள்வானாக. வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.